சென்னை Perumbakkam தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் Tamil Nadu domestic workers welfare trust சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறைகளுக்கு எதிரான சர்வதேச தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் 150க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒருங்கிணைந்து கையில் துண்டு பிரசுரங்களுடன் விழிப்புணர்வு பேரணியை மேற்கொண்டனர். பேரணியின் போது துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடையே வழங்கினர். மேலும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளைக் கண்டு அமைதியாக இருக்கக்கூடாது, அதனை எதிர்த்து அவர்களுக்காக நியாயம் கிடைக்க வழிவகைகளை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். பேரணியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவரும் ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் வாழ வேண்டும் என்பதை நான் ஆதரிக்கிறேன், வன்முறையை தடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளிலும் பங்கேற்று வன்முறையற்ற சமூகத்தை உருவாக்க நான் உறுதி செய்கிறேன் என உறுதிமொழி எடுத்தனர். இதற்கிடையில் பெண் போலீசாருக்கும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து அப்பகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு அளித்தனர்.
எதுவாக இருந்தாலும் வெளியில சொல்லி பழகுங்க. வீட்டில் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இப்போ ஒரு பொண்ணு அவங்க பொண்ணவே போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த 70வது பிளாக் தான் போன தடவை கம்ப்ளைண்ட் வந்தது. அவங்க அம்மா தான் அடிச்சாங்க. அந்த பொண்ணு முகத்துல ஃபுல்லா காயம். என்னன்னு கேட்டா பக்கத்து வீட்டில் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்றாங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. அதே நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரும். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னா வித்தியாசம் காமிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இது பண்ணுங்க. மேக்சிமம் இப்போ பசங்க தான் போதை பொருளுக்கு அடிமையாகுதுன்னுலாம் இல்லை, பொம்பளை பிள்ளைகளும் அப்படிதான் இருக்குங்க. வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு யாருக்காக வேலைக்கு போறீங்க? பிள்ளைங்க எப்படி போனாலும் பரவாயில்லையா? அப்ப எப்படி யாராவது ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு ஒருத்தர் வீட்டுல இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் போனாலும் சரி, பிள்ளைகளை ஒழுங்கா பாருங்க.
பேரணியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், காவல்துறையினர், பொதுமக்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர்.